அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இந்த குறளுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். அதாவது அன்பை வந்து என்ன பண்ண முடியாது, மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்க முடியாது. அன்பு அப்படின்றது இப்போ நம்ம அன்பு வச்சிருக்கவங்க ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த அன்பானது தானாகவே கண்ணீராக வெளிப்படும். அதுதான் இந்த குறளில் சொல்கிறாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அதாவது அன்பை வந்து அடைச்சி வைக்க தாழ்பால் கிடையாது. ஆர்வலர் அப்படின்னா என்னென்னா அன்புடையவர். அடுத்து வந்து புன்கணீர் அப்படின்னா என்னென்னா துன்பத்தை பார்த்து நான் வர கண்ணீரை புன்கணீர் அப்படின்னு சொல்லுவோம். பூசல் தரும் அப்படின்னா என்னென்னா வெளிப்பட்டு நிற்கும். அவங்க ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க கண்ணில் இருந்து தானாகவே கண்ணீர் வெளிப்படும். அதுதான் சொல்கிறாங்க. Thank you for வாட்சிங் this video. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். Thank you.